பாலியல் இச்சைகளை அந்த பெண்ணின் மீது திணிச்சிருக்கிறது தெரிய வருது. ஸோ எப்படி Doctor இதை எப்படி எடுத்துக்கிறது? நீங்கள் நிறையா அதை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க.
செக்ஸில் நார்மல் பண்ணாமல் பெண்ணை கையை காலை கட்டி போட்டுட்டு
இப்போது செக்ஷுவலான விஷயங்களை இது பழகும்போது எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ வந்து செக்ஷுவல் தாட்ஸ் இவருக்கு அதிகமாக இருக்குது.
நம்ம கொஞ்சம் கண்களை விழித்து பார்க்கணும். காதல் கண்ணை மறைக்கும் போது பெண்கள் என்ன தப்பு பண்ணிடுவாங்கன்னா, அவர் ஆல்கஹால் சாப்பிட்டுட்டு இருக்க ஆளாக இருப்பார், அடிக்டாகவும் இருப்பார். நம்ம திருத்திடலான்னு நினச்சி கல்யாணம் பண்ணிடுவாங்க. கிராமத்தில் பின்தங்கிய வகுப்புலேருந்து ஒரு பெண் வந்து போய் புகார் கொடுத்தா போலீஸ் அதை வாங்க கூட மாட்டாங்க. அவங்க அப்பா போய் கேஸ் பண்ண கொடுத்தப்போ அப்பாவை திருட்டு கேஸில் ஒத்துக்கி உள்ளே போட்டு அடித்து நொறுக்கி.
டாக்டரோட நேயர்களுக்கு வணக்கம். மென் செக்ஷுவல் ஹெல்த் ப்ரோக்ராமில் Doctor Kamaraj சார் கூட நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். இது வந்து ரெண்டாவது இன்னிங்ஸ்ன்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நடைமுறையில் நிறைய செக்ஷுவல் சம்மந்தமான நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. சோஷியல் மீடியா ஃபுல்லாக அதுதான் வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த டாப்பிக்கில் ஒரு டாபிக் தான் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி நான் சார்கிட்ட பேச போகிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ஆக்சுவலி இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி இது ரெண்டாவது இன்னிங் சார் நமக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் மென் செக்ஷுவல் ஹெல்த் ப்ரோக்ராம்லாம் பேசியிருக்கோம். இதுக்கப்புறமான இந்த வீடியோ சீரீஸ் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கானது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கானதாகவும் மற்ற பாலினத்தை சேர்ந்தவர்களுக்கானதாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஐடியா. கொந்தளிச்சு இருக்காங்க சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா, என்னடா இது கல்யாணமாகி ஒரு மாதத்துலேயே இப்படி ஒரு விஷயம். அதுக்கு நிறைய காரணங்கள் சொன்னாலும் உங்கள் அம்மாலாம் வந்து சொல்கிறத பார்த்தீங்கன்னா வீடியோவில் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. ஸோ இது பாலியல் தொந்தரவு நடந்திருக்கு என் மகளுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பேசும்போது, ஸோ அதுக்கு இருக்கிற பின்னணி விஷயங்களை ஆராயும் போது அவர் அந்த கணவர் திருமணமாகி ஒரு மாதத்திலேயே ஸோ பல இச்சைகளை, பாலியல் இச்சைகளை அந்த பெண்ணின் மீது திணிச்சிருக்கிறது தெரிய வருது. ஸோ எப்படி Doctor இதை எப்படி எடுத்துக்கிறது? நீங்கள் நிறையா அதை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க ஆஸ் அ செக்ஸாலஜிஸ்டாக, இது எப்படி நடந்துச்சுன்னு ஆராய்ந்திருப்பீங்க. உங்களுடைய பார்வை?
ஒரு அப்நார்மலாக இருக்க மாதிரி இருக்குது. சேடோ மொசாக்கிஸ்ட்னு அப்படின்னு சொல்லுவோம். சேடிஸ்ட்டுன்னு வார்த்தை நீங்கள் முன்னாலெல்லாம் ரொம்ப பயன்படுத்தியிருப்பாங்க, பொலிட்டிக்கலாக கூட சொல்லுவாங்க. சேடிசம், மற்றவங்களை துன்புறுத்துவதில் இன்பம் காண்றது. இது செக்ஸ்லேயும் உண்டு. செக்ஸில் நார்மல் பண்ணாமல் பெண்ணை கையை காலை கட்டி போட்டுட்டு அடித்து அப்புறம் செக்ஸ் பண்ணுவாங்க. இது சேடிசம். மொசாக்கிஸ்ட்னா அந்த அடி வாங்குறதுல அவங்களுக்கு வந்து இன்பமாக இருக்கும். சில நேரம் ஒரு பெண் சேடிஸ்டாகவும் ஹஸ்பண்ட் மொசாக்கிஸ்டாகவும் இருப்பாங்க. சாட்டையிலே அடிப்பாங்க, கையை கட்டி போட்டுருவாங்க, நிறைய அந்த மாதிரி இருக்கும். அல்லது பெண்ணை கட்டி போட்டு அடித்து துன்புறுத்தி அதில் ஒரு ப்ளஷர் இருக்கும், அப்போ தான் அவங்களுக்கு ஒரு உச்சகட்டம் வரும்.
இது விருப்பத்தின் பேரில் நடந்தால் பிரச்சனை இல்லை.
இது சேடிஸ்ட் அண்ட் மொசாக்கிஸ்டாக சேர்ந்து கல்யாணம் பண்ணாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஆனால் ஒரு சேடிஸ்ட்டும் ஒரு நார்மல் பர்சனும் கல்யாணம் பண்ணாங்கன்னா அது சிக்கலில் மாட்டிக்கிடும். ஏன்னா அவருக்கு வந்து துன்பப்படுத்தினா தான் அந்த உச்சகட்டம் கிடைக்கும், ப்ளஷர் இருக்கும், என்ஜாய்மெண்ட் இருக்கும், அது ஒரு நார்மல் நினச்சிக்கிட்டு இருப்பார் அவர்.
ஓ.
பாலியல் பிறழ்வுகள் நிறைய இருக்குது சார். திடீர்னு ரோட்டில் போயிட்டு இருப்பாங்க, எதிர ஒரு 3 பொண்ணுங்க வந்தாங்கன்னா டக்குன்னு உள்ளுறுப்புகளை காட்டுவாங்க, ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு.
ம்.
அதே மாதிரி ஒரு பொது இடங்களில் சுய இன்பம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய பிறழ்வுகள் இருக்குது. அதில் வந்து சாடோ மெசாக்கிசம் அப்படின்றது ஒரு வகையானது. சாடிஸ்ட், இவர் சாடிஸ்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய தவறுகளாக நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. இது சாதாரண இயல்பான மனிதர்கள் பண்ணுற விஷயமா தெரியல. ஏன்னா அந்த பெண்ணுடைய உடம்பு ஏராளமான காயங்கள் இருந்திருக்கு, கட்டி போட்டு வைத்து உடலுறவு பண்ணியிருக்காரு, இந்த மாதிரியெல்லாம்.
ம்.
இது வந்து ஒரு சேடிஸ்டாக தான் அவர் இருக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குது. இது முற்றிலும் தவிர்த்திருக்கணும். அந்த பெண்ணுக்கு இதுலேருந்து எளிமையாக வந்துக்கலாம். ஏன்னா இவ்வளோ வசதியான ஒரு குடும்பத்திலேருந்து வந்த பெண் வந்து அந்த குடும்பத்திலேருந்து எளிமையாக வெளியே போயிட்டா சேர்ந்துருக்கலாம். ஏன் அவங்க அப்படி பண்ணலை, தற்கொலையை தேர்ந்தெடுத்தாங்கன்றது கொஞ்சம் ஆச்சரியம். முதல்ல அவங்க டிப்ரெஷனுக்குள்ளே போயிருக்கணும்.
ம்.
டிப்ரெஷனில் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு நிறைய சாதாரண சிந்தனைகள் போயிடும். ஒரு பய உணர்வு, ஒரு நம்ம தன்னை மாய்த்து கொள்றதுனால தான் இந்த பிரச்சனையிலேருந்து வர முடியும், இதுலேருந்து வெளியே வர முடியாதுன்னு அந்த மாதிரி ஒரு குழப்பம் வந்திருக்கலாம். டிப்ரெஷன் போயிட்டு அதனால் அந்த பெண் சூசைட் பண்ணியிருக்கலாம். சூசைட் பண்ணுறதுக்கு முன்னாலே அவங்க பேசுவாங்க யூஸ்வலாக, அதையும் தோழிகள்கிட்ட வேறு பேசியிருக்காங்க. அதை எல்லோரும் லைட்டாக எடுத்துருவாங்க. ஒரு முறை ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொன்னால் சீரியஸாக எடுத்துக்கணும். அவங்க கண்டிப்பாக பண்ணிக்குவாங்க, அது முன்னால் சொல்லவும் செய்வாங்க.
ம். ஓகே. ம்.
அதை சீரியஸாக எடுத்துக்கணும், இமீடியட்டாக எடுத்துகிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், இல்லைன்னா அவங்க இறந்து போயிடுவாங்க. ஸோ இதை வேறு இதுவும் இந்த நிகழ்ச்சியில் நடந்திருக்கு. இதில் அன்ஃபார்ச்சுனேட்டாக இவ்வளவு வளர்ந்த பிறகும் இந்த மாதிரி ஒரு 21ஆம் நூற்றாண்டில் இவ்வளவு வளர்ச்சிகள் வந்த பிறகும் இவ்வளவு மோசமான இறப்புகள் வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். நாங்கள் இதை தான் சொல்கிறோம், செக்ஷுவல் ஹெல்த் என்பது வெறும் உடல் நலன் சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, அது தனிநபருடைய ரைட், செக்ஷுவல் ரைட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். செக்ஷுவல் ரைட்ஸ்னால் அவங்க எஸ்ன்னு சொன்னால் தான் நீங்கள் கணவராக இருந்தாலும் தொடலாம், இல்லை அவங்க விருப்பம் இல்லாத எதையுமே நீங்கள் பண்ணக்கூடாது, அவங்க பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும்.
ம்.
செக்ஷுவல் ரைட்ஸ், செக்ஷுவல் ஜஸ்டிஸ் வந்து இல்லைன்னா செக்ஷுவல் ஹெல்த்தை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியாது. செக்ஷுவல் ஜஸ்டிஸ் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கணும், பொருளாதார ரீதியாக இல்லை சோஷியல் ரீதியாக, பொலிட்டிக்கலாக. பொலிட்டிக்கலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிரதமர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மார்கரெட் தட்சரும் இந்திரா காந்தியும் தவிர எத்தனை பேர் நீங்கள் பெண் பிரதமர்களை சொல்லிடுவீங்க?
ம்.
சொல்லவே முடியாது. They are not equal. சோஷியலாக அவங்க ஈக்குவல்னு சொல்லிக்கிட்டால் கூட நம்ம ஊரில் நடராத்திரி 1 மணிக்கு நடந்து போயிட முடியுமா ஒரு பெண்ணு? போக முடியாது. அதே மாதிரி எக்கானமிக்கலாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் இருக்க சொத்துக்களில் 2% சொத்து தான் பெண்கள்கிட்ட இருக்குது. சரிபாதியாக 50% இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட 2% சொத்துக்கள் தான் இருக்குது. அப்போ இவங்க இந்த சமமாக இல்லை. அப்போ சோஷியல் ஜஸ்ட் பல நாடுகளில், அரபு நாடுகள்லாம் சட்டமே இருக்குது. கணவர் வந்து பெண்ணை திருத்தறதுக்கு அடிக்கலான்னு சட்டம் இருக்குது, சட்டம் இயற்றியிருக்காங்க புதுசாக.
ம்.
அப்போது இயல்பாக சமமாக இல்லை, இது ஒன்று. அடுத்து தனிநபர் ரைட்ஸுன்னு வரும்போது கணவருக்கு மனைவி அடிக்கிறதுக்கோ துன்புறுத்துறதுக்கோ வார்த்தைகளில் இல்லை எமோஷனலாக சைக்காலஜிக்கலாக உடல் ரீதியாக அடிக்கிறதுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. அப்படி அவர் பண்ணார்னா அது கிரிமினல் குற்றம், அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கப்புறம் அந்த வரதட்சணை இந்த பிரச்சனைகள் வேறு இதுக்குள்ளே வந்திருக்கு. அதனால் அந்த கணவருடைய அம்மாவும் அப்பாவுமே அதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிடலாம். ஏன்னா அவங்க 500 பவுன் சொன்னாங்க, 250 பவுன் தான் கொடுத்துருக்காங்க, அதனால் அடிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குன்னு கூட அவங்க நம்பியிருக்கலாம். இதெல்லாம் இந்த கொடுமைகள் நிகழ்ந்து அந்த பெண் இறந்து போகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம்.
அவர் வந்து சேடிஸ்ட் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதை எப்படி சார் கண்டுபிடிக்க முடியும்? இப்போ அரேஞ்ச் மேரேஜ்லலாம் இதுக்கு வாய்ப்பே இல்லையே.
கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. காதல் திருமணங்களில் தான் இதை பண்ண முடியும். அதுவும் நாங்கள் 2 வருஷம் காதலிங்கன்றோம். உடல் ரீதியாக நீங்கள் செக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் 2 பேரும் பல நேரங்களில் பழகுவீங்க, ஹோட்டல் போவீங்க, இல்லை வெளி இடங்களுக்கு போவீங்க. அப்போ போகும்போது அவர் பைக்கில் போகிறாரு, எதிர ஒருத்தன் சைக்கிளில் வந்துட்டான், இறங்கி அவனை அடித்தாருன்னு வச்சுக்கோங்க, அவர் நாளைக்கு ஒய்ஃபை அடிக்க தயங்க மாட்டார்.
ம்.
அங்கே பார்த்தா ஹீரோ மாதிரி தெரியலாம், ஆனால் நடைமுறையில் அவர் வந்து வன்முறையான ஆளாக இருப்பார். அப்போது பல இடங்களில் ஒரு ஹோட்டலில் ஒரு சின்ன தப்பு நடக்குது, சர்வரை கண்ணா பின்னான்னு திட்டுறாரு, அடிக்கிறாரு, அவருடைய கேரக்டர் தெரிய வரும். அப்போ உஷாராயிடணும். ஆனாலும் காதல் கண்ணை மறைக்கும் போது பெண்கள் என்ன தப்பு பண்ணிடுவாங்கன்னா, அவர் ஆல்கஹால் சாப்பிட்டுட்டு இருக்க ஆளாக இருப்பார், அடிக்டாகவும் இருப்பார், நம்ம திருத்திடலான்னுலாம் நினச்சி கல்யாணம் பண்ணிடுவாங்க. அப்படிலாம் யாரையும் திருத்தவே முடியாது. நம்ம அந்த தியாகத்தெல்லாம் நம்ம பண்ணுறதுக்கு நாம் பிறக்கலை. அப்போ அவங்கள விட்டு வெளியே வந்துடணும். அப்போ இந்த பழகி தெரிந்து கொண்டு தான் திருமணங்கள் பண்ணணும். தெரியாமல் நீங்கள் ஒருத்தரை திருமணம் பண்ணும்போது கண்டிப்பாக மனநோயாளியாக இருக்கலாம், அல்லது அவர்கள் உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம். அதே மாதிரி பல்வேறு நோய்களை மறைச்சி திருமணம் பண்ணுறதெல்லாம் இப்போ ரொம்ப சாதாரணம். திருமணமாகி இங்கே சண்டை போட்டு இங்கே வர்றதை நாங்கள் திரும்ப திரும்ப பார்க்குறோம்.
ம்.
அதனால் அவங்க பழகுனாதான் தெரியும். பழகலைன்னா பல்வேறு விஷயங்களை எளிமையாக மறைச்சி நல்லவர் வல்லவர்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. பெண்ணையும் அப்படி ஏமாற்றி கல்யாணம் பண்ணலாம், ஆணையும் அப்படி ஏமாற்றி கல்யாணம் பண்ணலாம். காதல் திருமணங்களில் தான் ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியும். ஒரு கொஞ்ச நாள் பழகும்போது அவருடைய உண்மையான தோற்றம் ஒரு கட்டத்தில் வெளியே வர தெரியும், 2 பேரை பற்றியும் தெரியும், ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறம் அவங்க திருமணத்துக்குள்ளே போகலாம்.
Doctor, இப்போ நீங்கள் சொன்னீங்க, ஒருத்தர் வந்து சைக்கிளை வந்து இடிச்சிட்டாரு அப்படின்னா போய் அவனை அடிக்கிறானா, அவர் கோவக்காரா இருப்பாரா, இல்லை வந்து மனம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பிறழ்வு ஏற்பட்டிருக்குமா, சம்திங்லாம் சொன்னீங்க. இப்போது செக்ஷுவலான விஷயங்களை இது பழகும்போது எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ வந்து செக்ஷுவல் தாட்ஸ் இவருக்கு அதிகமாக இருக்குது, இவர் டார்ச்சர் பண்ணக்கூடிய ஆள் அப்படிங்கிற விஷயத்த ஒரு பெண்ணாலேயோ இல்லை ஒரு ஆணாலேயோ எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
இல்லை, கொஞ்ச நாளில் கண்டுபிடிச்சிடலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்கள பற்றி நம்ம கண்டுபிடிச்சிருவோம்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து பண விஷயங்களில் வந்து தப்பாக இருக்கும், இன்னொருத்தரை ஏமாற்றிட்டு நம்மக்கிட்ட அதை பெருமையாக சொல்லிகிட்டு இருப்பாங்க, இல்லை நம்மக்கிட்ட வாங்கிட்டு தராமல்.
ம்.
அது மாதிரி கொஞ்ச நாள் பழகும்போது அவங்களுக்குள்ள பல்வேறு குணங்கள் வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
அது வந்து அவங்க பாலியல் ரீதியாக என்ன மோட்டிவாக இருக்கிறாங்கன்றது நமக்கு ஹிண்ட்டு தெரியும். நம்ம கொஞ்சம் கண்களை விழித்து பார்க்கணும். திருமணத்திற்கு முன்புங்க கண்ணை நல்லா ஓப்பன் பண்ணிக்கிட்டு பார்க்கணும். திருமணம் ஆன பிறகு கொஞ்சம் பாதி கண்ணை மூடிக்கிட்டு வாழ்க்கையை கொண்டு போகணும். நம்ம ரிவர்ஸாக பண்ணுவோம். கல்யாணத்துக்கு முன்னால் பாதி கண்ணை மூடிக்கிட்டு வல்லவர் நல்லவர்னு சொல்லி பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. திருமணத்திற்கு அப்புறம் கண்ணை நல்லா திறந்துக்கிட்டு அவர் அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னுவார்.
பூத கண்ணாடி கூட வச்சுப்பாங்க.
எல்லாத்தையும் வச்சு அவர் டவலை ஈர டவலை அங்கே போடுறாரு, ஒழுங்காக எதையும் வைக்க மாட்டேன்றாரு அப்படின்னு வரிசையாக அவங்க திருமண வாழ்க்கையை அடுக்கிக்கிட்டு இருப்பாங்க எல்லா தவறுகளையும். இதை தவிர பல்வேறு விஷயமா அவங்களுடைய ஆபாச நடவடிக்கைகளாக போனோகிராஃபி பார்க்குறவர், போனோகிராஃபிக் அடிக்ட்டு, அதே மாதிரி போதை பழக்க வழக்கங்கள்லாம் ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
இப்போ வந்து பாலியல் வன்முறைகள் வந்து மிக பெரிய அளவுக்கு இந்தியா முழுவதும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
நேஷ்னல் கிரைம் ரிப்போர்ட் பீரோவுடைய டேட்டா பார்த்தீங்கன்னா 22 வந்த கடைசியான டேட்டா 4,08,405 பாலியல் குற்றங்கள் பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக நடந்திருக்கு.
ம். 4 லட்சத்துக்கு மேல.
4,08,405 கேசஸ், ரேப் கேசஸ் மட்டும் ரெக்கார்டட்.
அடேங்கப்பா!
இது வந்து நீங்கள் நேஷ்னல் கிரைம் பீரோவில் இப்பயும் போய் எடுக்கலாம்.
ம்.
வன்புணர்வு மட்டும், பாலியல் பலாத்காரம் மட்டும் 33,354 கேஸு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு 3 கேஸு பாலியல் பலாத்காரம் இந்தியா ஃபுல்லாக நடந்துக்கிட்டே இருக்குது. பெண்கள் அல்லது குழந்தைகளுக்கு எதிரான இந்த மாதிரியான ஒரு போக்கு வந்து கண்டிப்பாக நாம் அதை தடுக்கணும். இதை முற்றிலுமாக ஒன்று சட்டங்கள் வேணும், கடுமையான சட்டங்கள் வேணும். ஆனால் அதை நிறைவேற்றணும். இப்போ ஒரு நம்ம முதல்ல சொன்னோம், ஒரு ஏழ்மையான குடும்பங்கள்லேருந்து கிராமத்தில் பின்தங்கிய வகுப்புலேருந்து ஒரு பெண் வந்து போய் புகார் கொடுத்தா போலீஸ் அதை வாங்க கூட மாட்டாங்க. அதை கேஸ் ஆக்குறதுக்கே அவங்க பெரிய போராட்டம் நடத்தணும். இப்போ சமீபத்தில் ஒரு பெண் ரேப் பண்ணப்பட்டு அவங்க அப்பா போய் கேஸ் பண்ண கொடுத்தப்போ அப்பாவை திருட்டு கேஸில் ஒத்துக்கி உள்ளே போட்டு அடித்து நொறுக்கி பெரிய பிரச்சனையாகி வந்தது.
ம்.
இந்த மாதிரி நிறைய நேரம் நடக்கும். ஏன்னா அந்த ரேப் பண்ணவர் கொஞ்சம் வசதியானவராக இருந்தால் அந்த மாதிரி நடக்கும். போய்கிட்டு இருக்கு இப்போ கேசஸ்ஸு.
வெஸ்ட் பெங்காலில் முதலாம் வகுப்பு பிஎல் படிக்கக்கூடிய அந்த பெண்ணை வந்து அங்கே இருக்கக்கூடிய சீனியர் வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காரு. இவர் இதுக்கு முன்னாலேயே அதை பலமுறை பண்ணியிருக்காரு. ஆனால் யாரும் சீரியஸாக ரிப்போர்ட் பண்ணல. அப்புறம் இந்த பெண் போய் ரிப்போர்ட் பண்ணி எக்ஸாமினேஷன் பண்ணி பின்னால் பெரிய அளவுக்கு போன பிறகு இவருடைய வேலையே அங்கே அதை தான் பண்ணியிருக்காரு.
ஓ!
அவர் அந்த கல்லூரியில் அங்கே கல்கட்டாவில் லா காலேஜில் அதை பண்ணியிருக்காரு.
ம்.
திரும்ப திரும்ப பலமுறை இவர் மேலே ரிப்போர்ட் போயிருக்கு. ஆனால் எந்த ஆக்ஷனும் யாரும் எடுக்கல. ஏன்னா இவர் பொலிட்டிக்கல் கட்சியை சேர்ந்து அதை பின்புலமாக வச்சுக்கிட்டு பண்ணதுனால. அதனால் பெண்களுக்கு எதிரான அல்லது குழந்தைகளுக்கு எதிரான இந்த வன்முறை, தவறான செக்ஷுவல் அப்யூஸ் வந்து முழுமையாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால் sexual justice, sexual rights, sexual health இந்த விஷயங்களை நம்ம முன்னெடுக்கணும். இதற்கு வந்து பாலியல் கல்வி அவசியம். இப்போது நான் ஏன் இதை ரொம்ப பேசுகிறேன் அப்படின்னா, இந்த விஷயங்களெல்லாம் நாங்கள் ஆஸ்திரேலியாவில் அறிஞர்களெல்லாம் ரூமில் உட்காந்து எல்லாம் பேசணும். ஆனால் இது ரூமோட முடிகிற விஷயமே இல்லை. அங்கே இருக்க அறிஞர்களுக்கு எந்த செக்ஸ் பிரச்சனையும் இல்லை.
ம். ம்.
அது வந்து மக்களுக்கு போய் சேரணும்.
நீங்க சட்டங்கள் கடுமையாக்கப்படணும் அப்படின்னு சொல்றீங்க. அது ஒரு பக்கம் நடக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்போடு இருக்கோம். பெற்றோர்களின் பங்கு, அதாவது ஆண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களின் பங்கு இதுல என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பெண் பிள்ளைகளோட பெற்றோர்கள் கூட இப்ப ரிதன்யாவோட அம்மா அப்பா அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்திருந்தா, ஒரு நம்பிக்கையை ஊட்டி வளர்த்திருந்தா, இப்படி தற்கொலை முடிவுக்கு அவங்க போயிருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ பெற்றோர்களின் பங்கு என்னவாக இருக்கும் நீங்க?
சார், அது ரொம்ப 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 முக்கியமானது. பெற்றோர்கள் தான் குழந்தையினுடைய முதல் ஆசிரியர்கள்.
ம்.
இல்லை, லாங்குவேஜ் எங்கேருந்து கற்றுக்குது குழந்தை?
ம்.
மற்ற பழக்க வழக்கங்களை எங்கேருந்து கற்றுக்குது? பெற்றோர்கிட்ட தான் கற்றுக்குது. 3 மாத குழந்தையிலேருந்து 80 வயது பாட்டி வரைக்கும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகலாம்.
ம்.
அப்போது நீங்கள் முதல்லையே குழந்தைகள் கொஞ்சம் வளரும் போதே அந்த வயதுக்கேற்ற விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு ப்ரெக்னென்ட் உமனை பற்றி டிவியில் போகலாம், அல்லது ஒரு பேப்பரில் வரலாம், அல்லது ஒரு நாப்கின் பற்றிய ஒரு ஆடு வரலாம். இந்த மாதிரி வரும்போது குழந்தை ஏதாவது கேள்வி கேட்டால் அதுக்கு ரிலவெண்ட்டாக நம்ம பதில் சொல்லணும். குழந்தைகள் எங்கேருந்து வருது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ஒரு எளிமையான குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரியான பதில் பொறுப்பாக சொல்லணும். ஒவ்வொரு கட்டத்துலேயும் குழந்தைகளுக்கு ஒரு மனம் திறந்த உரையாடலை பெற்றோர்கள் ஊக்குவிக்கணும். ஆனால் பெற்றோர்களுக்கே குழப்பமாக இருக்கும்போது சிக்கல் அதிகமாகிடும்.
ம்.
அப்போ பெற்றோர்கள் இதை பற்றி தெரிந்து கொள்ளணும். பெற்றோர்கள் குழந்தையோட மனம் திறந்த உரையாடலை வைக்கணும். அடுத்து ஆசிரியர்கள், அவங்களும் ஓரளவுக்கு விஷயம் தெரிந்தவர்களாக இருக்கணும். அவங்களும் குழந்தைகளோட உரையாடலில் ஈடுபடணும். குழந்தைகள் என்ன கேள்வி கேட்குறதுக்கும் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. இதை நாங்கள் மூன்றாக பிரிக்கிறோம். பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்குமே மூணாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து க்ரீன், எல்லோ, ரெட்டுன்னு மூணாக பிரிச்சுக்கலாம், டிராஃபிக் லைட் மாதிரி.
ம்.
க்ரீன் ஆக்டிவிட்டீஸுன்றது இயல்பான ஆக்டிவிட்டீஸ். செக்ஸில் ஆர்வம் இருக்கும் குழந்தைகளுக்கு, அந்தந்த வயதுக்குள்ளே ஆர்வம் இருக்கும், ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சிக்க ஆர்வம் இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் டாப்பிக்கு மாற்றுனீங்கன்னா அதை மறந்துட்டு அடுத்த வேலைக்கு போயிடும், அடுத்த பொம்மையை எடுத்து விளையாட ஆரம்பிச்சிடும். எல்லோ வந்து கொஞ்சம் பெர்சிஸ்டண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் தனக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், துன்பம் இழைக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லோ. இதை வந்து இந்த குழந்தைகளை கொஞ்சம் வாட்ச் பண்ணணும், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அவங்களுக்கு எது தவறு எது சரின்றதை நம்ம கொண்டு போகணும். ரெட்டுன்றது அலாமிங். இது இந்த கல்லூரியில் நடந்த மாதிரி அந்த கல்லூரியில் முதலாம் படிக்கிற மாணவியை அந்த கல்லூரியில் இருக்க மூத்த மாணவர் பிளான் பண்ணி பாலியல் வன்புணர்வு பண்ணுறாரு. அதுக்கு முன்னால் அதே இதில் கொலை பண்ணியிருக்காங்க ஒரு டாக்டரை. அப்போது இந்த வன்புணர்வுகள் வந்து அங்கே பிளான் பண்ணி நடக்குது. இதுக்கு முன்னாலே இவங்க ஒரு ரெட் சிக்னல் கொடுத்துருப்பாங்க. இவங்களுடைய நடவடிக்கையில் ரெட் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கும். இவங்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ பாலியல் ரீதியாக இவங்க கடுமையான துன்பங்களை கொண்டு வந்திருப்பாங்க.
ம்.
அது வந்து கவுன்சிலிங், பிஹேவியரல் தெரப்பி, ஈவன் தேவைன்னா தண்டனையும் கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த ரெட் சிக்னல் அது, அதை கவனித்து பண்ணணும். பெற்றோர்களும் அதை கவனிக்கணும். இல்லைன்னா அவங்க நாளைக்கு குற்றவாளி ஆகலாம். இதில் இப்போ போதை மருந்துகளையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ம்.
ஏன்னா ஒரு 10வது படிக்கிற ஸ்டூடெண்ட்டே இப்போ போதை மருந்துகளை யூஸ் பண்ணுறாங்க, ஆபாச படங்களை பார்க்குறாங்க. இதெல்லாம் சேரும்போது இன்னும் ஆபத்தான ஒரு கலாச்சாரம் போது கல்லூரி வாழ்க்கையில் போதை மருந்து ரொம்ப அதிகமாகுது, பாலியல் பிரச்சனைகளும் அதிகமாகிட்டு இருக்குது. அப்போ இதில் நம்ம ஊன்றி இதை கவனிக்க வேணும். க்ரீன் அலோவ் பண்ணணும். அவங்க கொஞ்சம் ஆர்வமாக தான் இருப்பாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற அளவுக்கு பாலியல் விஷயங்களையும் பல்வேறு விஷயங்களையும் அந்த பிரெயின் தேடும். அது நார்மல்.
ம்.
எல்லோ அண்ட் ரெட்டு கண்டிப்பாக பெற்றோர் கண்டுபிடிக்கணும். ஆசிரியர்களுக்கு அது மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. ஆனால் அதை பற்றி எதுவுமே தெரியாமல் நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் ஒரு கனத்த மௌனத்தோடு இருக்குது. அரசாங்கங்களும் இதை அப்படி கனத்த மௌனத்தோடு கடந்து போகிறாங்க. பிரச்சனை வந்த உடனே குய்யோ முறைன்னு பெரிய பிரச்சனை ஆகும்போது இப்போது 33,000 பாலியல் வன்புணர்வு நடக்குது. ஒரு கேஸை பெருசாகி பேப்பரில் பெருசாக வரும்போது நிர்பயா கேஸை வந்து பெருசாக பேசுகிறோம், அவருக்கு தண்டனை கிடைக்கிற வரைக்கும் ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் அதே வருடத்தில் நடந்த 33,300 பேருக்கு என்ன கதை?
ம்.
அது கண்ணுக்கு வெளியவே தெரியாமல் போயிட்டுருக்கும். பெரும்பாலான கேஸ் எஃப்ஐஆர் கூட சரியாக போட்டாங்களா இல்லையான்னு கூட தெரியாமல் போயிடும்.
ம்.
இந்த தகவல் எல்லாம் அரசாங்கத்தினுடைய அந்த கிரைம் பீரோவுடைய ரெக்கார்டில் இருக்குது. இது நம்மளா சொல்ல, அப்போ தெரியாமல் நடந்த கேசஸ் எவ்வளோவா இருக்கும்னு நம்ம கற்பனை தான் செய்யலாம்.
யூகிக்க கூட முடியல, கற்பனை பண்ண கூட பார்க்க முடியல. நல்ல தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க Doctor. இப்போ rithanya மாதிரியான பெண்கள் இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த பெண்களோட பெற்றோர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, தைரியத்தை ஊட்டி வளர்க்கணும். இந்த மாதிரி பாலியல் ரீதியான சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிக் கொடுத்து, கல்யாணம் வரைக்குமே சொல்லிக் கொடுக்காம கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. அட்லீஸ்ட் அதற்கு முன்பாகவாவது சில விஷயங்களை, தெரிஞ்ச விஷயங்களை, ஆராய்ச்சிக்கு உட்பட்ட விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கீங்க. Thank you so much.
வணக்கம்.